ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை அமைப்பு இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த கைரேகைக்குரியவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஃபைனான்சியர் மற்றும் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. இவர் என்கிட்ட ரீசெண்டாக கைரேகை பார்க்க வந்தார். ஜாதகம் கைரேகை ரெண்டுமே. அப்போ வந்து அவர்கிட்ட பர்சனலாக சில விஷயங்கள் பேசும்போது அவர் எதேச்சியாக சொன்னது என்னென்னா, எனக்கு கேர்ள்ஸ் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப லக், நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கேன். ரெண்டாயிரம் கேர்ள்ஸ் மேலே என் ஸ்கூல் டேஸ்லேருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரம் கேர்ள்ஸ் மேலே நான் ஊர் சுற்றிருக்கேன், பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா பல பேர் வந்து நான் இது வரைக்கும் கேர்ள்ஸ்டே பேசினதில்லை, பொண்ணு கிடைக்கல, மேரேஜ் ஏஜ்லாம் வந்து பார் ஆகிடுச்சு, நாற்பது வயசு ஆகிட்டும் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவருக்கு ஆயிரக்கணக்கான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான பேரோட ரிலேஷன்ஷிப்லேயே இருந்திருக்கார். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்னால் என்னென்னு உங்களுக்கு புரியும், நான் மறைமுகமாக சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லா விதமான என்ஜாய்மெண்ட்டும் பண்ணியிருக்கார். எப்படி இவருக்கு மட்டும் இது மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்த்தா, ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார், சந்திரன் பார்வையில் இருக்கார். அது ஜாதக ரீதியாக ஓகே. கையில் என்ன அமைப்பு அப்படின்னு நான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம், இவருடைய சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகைகள் இருந்தது. ரெண்டாவது ஃபிஷ் சிம்பல் இருந்தது. அதாவது ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் ஃபிஷ் சிம்பல், சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகைகள், அதே போல் கட்டை விரலுக்கு கீழே நிறைய முடிச்சு போன்ற அமைப்பு, அதே போல் செல்வத்தை தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அந்த பிங்க் கலரில், இளஞ்சிவப்பு நிறம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிங்க் கலரில் கை இருந்தது. அப்புறம் எம் போன்ற ஷேப் தெளிவாக இருந்தது. அப்புறம் சுண்டூருக்கு கீழே புதன் மேட்டில் நிறைய ரேகை இருந்தது. அதாவது சுண்டூருக்கு கீழே அந்த திருமண இடத்துல நிறைய ரேகைகள் இருந்ததுன்னா மேரேஜ் மாத்திரம் இல்லாமல் நிறைய ரிலேஷன்ஷிப், நிறைய பெண்களுடைய அன்கவுண்டபுள், எண்ணவே முடியாத அளவுக்கு நிறைய பொண்ணுங்களோட ரிலேஷன்ஷிப், அதனால் அவங்க நிறைய என்ஜாய்மெண்ட்டை அனுபவிப்பாங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அது மாத்திரம் இல்லாமல் சந்திரமேட்டிலேருந்து நிறைய பிரயாண ரேகைகள் பிரயாண ரேகை போல் இருக்கும், ஆனால் அது பயண ரேகை கிடையாது. இப்படி சந்திரமேட்டிலிருந்து நிறைய ரேகைகள் விதிரேகையை போயிட்டு தொட்டுச்சுன்னா, விதிரேகையோட ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க அந்த ஆண்மகனுக்கு. இப்படி சந்திரமேட்டிலேருந்து நிறைய ரேகைகள் விதிரேகையை போய் தொட்டுச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே போல் சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருந்தாலும் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே போல் இந்த சுண்டூர்லுக்கு கீழே திருமண ரேகை அப்படின்னு சொல்கிற இடத்துல கொச கொச கொசன்னு ஒரு ஆறு ரேகை ஏழு ரேகை இருந்ததுன்னா அன்கவுண்டபுள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லாமல் குருமேட்டில் எக்ஸ் போன்ற அமைப்பு இருந்து அதை சுற்றியும் கிரில் போன்ற ஒரு அமைப்பு, எக்ஸும் இருந்து எக்ஸை சுற்றியும் ஒரு வட்டமாக இருந்ததுன்னா படத்தில் காட்டிலவாறு அவங்களுக்கு மிகப்பெரிய பெண் ரசிகையில இருப்பாங்க. அந்த பெண்களே சுற்றும் பேரழகன் அவனோ எவனோ எவனோ காதல் மன்னன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு இருப்பாங்க. இந்த எக்ஸ் குறி இருந்து எக்ஸை சுற்றிலும் ஒரு கிரில் ரேகை இருந்தால் டெஃபினட்டாக அவங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறத நான் என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்னா மூணு விஷயம் டெஃபினட்டாக இருக்கணும். ஒன்று, சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருக்கணும். ரெண்டாவது, திருமண ரே இடத்துல அந்த சுண்டூலுக்கு கீழே இருக்கிற அந்த திருமண ரேகை குறிக்கக்கூடிய இடத்துல நிறைய கொச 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 நிறைய ரேகை இருந்தால் அவங்களுக்கு நிறைய அன்கவுண்டபுள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அன்கவுண்டபுள் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதே போல் குருமேட்டில் ஜூபிட்டர் மவுண்டில் எக்ஸ் குறி இருந்து எக்ஸை சுற்றிலும் கிரில் போன்ற அமைப்பு இருந்தால் அவங்க சிறந்த காதல் மன்னனா, ஜெமினி கணேசன் போன்று மிகப்பெரிய காதல் மன்னனாக திகழ்வாங்க. நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சந்தோஷமாக ஊர் சுற்றிட்டு ரொம்ப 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 என்ஜாயபிளான ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் நான் அந்த சினிமா ஃபைனான்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பரவாயில்ல சார், உங்களுக்கு நல்ல சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்குது, கையில் இது போல் ரேகெல்லாம் இருக்கிறதால நீங்கள் நிறைய கேர்ள் ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப் வச்சுருந்துருக்கீங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆச்சான்னு கேட்டேன். லாஸ்லாம் கிடையாது, ஆனால் அவங்களுக்காக நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு ஓரளவு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டும் இருக்குது. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்குன்னா பேசிக்காக கொஞ்சமாவது வசதி வாய்ப்பு இருக்கணும். என்கிட்ட சொந்தமாக கார் இருக்குது, ஆடம்பர பங்களா இருக்குது, அதே போல் எல்லாட்டையும் நான் டீசெண்டாக பழகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் ஒருத்தருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கணும், அவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அவங்களால சந்தோஷமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா சுக்கிரமேடு ஸ்ட்ராங்காக இருக்கணும். சுக்கிரமேட்டில் ஃபிஷ் சிம்பிள் இருக்கிறது, சந்திரமேட்லேருந்து நிறைய ரேகை போயிட்டு இந்த விதி ரேகை தொடுறது, சுண்டூலுக்கு கீழே திருமண ரேகை குறிக்கூடிய இடத்துல நிறைய ரேகைகள் இருக்கிறது. ஜூபிட்டர் மவுண்டில் எக்ஸ்கூரி இருக்கிறது, எம் போன்ற சிம்பல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து செல்வ செழிப்பையும் நிறைய பெண்களுடைய தொடர்பையும் அதனால் ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரும் அப்படின்றது இந்த ரேகையை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக இவர் போகும்போது சொல்லிட்டு போனது, என்னுடைய பேர் சொல்லாதீங்க, ஜஸ்ட் உங்களுடைய கஸ்டமர் சொல்லிக்கிங்க, ஆனால் என்னுடைய பேர் எதுவும் மென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். நான் பொதுவாகவே யாருடைய பேரும் மென்ஷன் பண்ண மாட்டேன், விஷயத்தை மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சீக்ரெட்டாக தான் வச்சுருப்பேன். ஸோ இது போல் ரேகை உங்களுக்கும் இருந்ததுன்னா நீங்களும் என்ஜாயபுளான ஒரு நல்ல ஜாலியான ரொமான்டிக் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.